விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு குரு எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருக்கார். மாதம் முழுவதும் சப்போர்ட்டிவாக இருக்கார் குரு பகவான். ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மூணாம் தேதி அன்னைக்கு அவர் நீச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்துவார். ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், வழக்கு சார்ந்த செலவுகள் உங்களுக்கு சில விரயங்களை ஏற்படுத்துவார். அதாவது இளைய சகோதர சகோதரிகளால் செலவுகள் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு செவ்வாய் உங்கள் ராசி, இது ராசிநாதன் செல செலவு செய்கிறதுனால அதுக்கு காரணகர்த்தா நீங்கள் தான். உங்களுடைய கோபத்தினால் வரக்கூடிய இழப்புகள், அதாவது முட்டாளை உயர்த்தி பேசி ஜெயிக்கணும் அப்படின்ட்டு முட்டாளுக்கு உயர்த்தி பேசி ஜெயிச்சா சந்தோஷம் அடைவான், உங்களை ஈஸியாக முட்டாளாக்குவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உடம்பு ஆரோக்கியத்தை கவனிக்கக்கூடிய சூழ்நிலை வேண்டும். அதனால் கொஞ்சம் உடம்பை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா முன்கோபத்தினால் வரக்கூடிய சிக்கல்கள். ஆனால் நிலம் சார்ந்த முதலீடுகளில் இருந்த தடைகள் விலகும். உங்கள் வீட்டை விற்க முடியல, உங்கள் நிலத்தை விற்க முடியல, இதனால் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்குது அப்படின்னா செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா அது வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை தராமல் கொஞ்சம் கம்மியான லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆனால் உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பா பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு சனி பயிற்சி ஆகிட்டார் ஐந்தாம் இடத்திற்கு. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகும். ஆனால் குழந்தைகளுக்கு கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அவங்க கஷ்டப்பட வேணும், உடல் ரீதியாக கஷ்டப்படுவாங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம், பதவியில் முன்னேற்றம், வார்த்தைகளில் கவனம் தேவை. இதெல்லாம் தான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் ஏப்ரல் ஒன்று, இரண்டு, மூன்றாம் தேதி மாலை ஆறு மணி வரை. அதன் பிறகு ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு மேல் ஆரம்பித்து ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி காலை ஏழு மணி வரை. அதன் பிறகு பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினஞ்சாம் தேதி கா இரவு எட்டு மணிலேருந்து ஆரம்பித்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் எந்த காரியம் எடுத்து முன்னெடுத்து வச்சாலும் அதில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் மனசில் சஞ்சலத்தை தரக்கூடிய, வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, பண விவகாரங்களில் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு ச சங்கடமான நாட்கள் அப்படின்னா சந்திராஷ்டம நாட்கள். ஏப்ரல் மூணாம் தேதி மாலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி பதினோ இரவு பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும், ராத்திரி பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது.
இந்த நாட்களில் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. இது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கும்போதே, அதாவது மேஷ ராசியில் இருக்கும்போதே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரைக்குமே அந்த சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்றாம் தேதியிலேருந்து மூணாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானாதிபதியான குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு உறவினர்கள் பக்க பலமாக செயல்படுவார்கள். ஆனால் ஏழாம் இடத்துக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால, அதுவும் கார்த்திகை ஒன்றாம் பாதத்துக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதில் பத்தாவதுக்கு உங்கள் ஆரோக்கியமும் கொஞ்சம் மனசளவில் நீங்கள் பாதிக்கப்படுறதுக்கு, உடம்புல எந்த பாதிப்பும் இல்லை, மனசளவில் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளும் ஆரோக்கிய சங்கடம், வாழ்க்கை துணையும் கணவரோ மனைவியோ ஆரோக்கிய சங்கடம். இதனால் உங்களுக்கு ஒரு விதமான கான்ஃபிடன்ஸ் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாவதுக்கு வேலை விஷயமா கடுமையான உழைப்பு தேவைப்படும். ஏன்னா காரணம் என்னென்னா, தசமஸ்தானாதிபதியான சூரியன் இந்த மாத பிற்பகுதியில் பதிமூணாம் தேதிக்கு மேலே உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக அலுவலக ரீதியாக கடுமையான உழைப்பு தேவைப்படும். இத்தனை நாளாக வேலையே இல்லாமல் இருந்திருப்பீங்க. இந்த பதிமூணாம் தேதி சாயந்தரத்துலேருந்து எங்கேருந்து தான் வருமோ தெரியாது, உங்களுக்கு வேலை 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 வேலைன்னு அதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சூழ்நிலையில் மாட்டக்கூடிய வகையில் இருக்குது. வேலையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும். ஆனால் குடும்பத்தை விட முடியாது, வேலையும் விட முடியாது. வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீ போய்க்கோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஆனால் விட முடியாது உங்களால். அங்கே போனாலும் இங்கே தான் மனசு இருக்கும். அதனால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். அதே சமயம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற நேரமாக இருக்குது. படிக்கிற குழந்தைங்க, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த படிக்கிற குழந்தைங்க, விருச்சிக ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகள், இது ரெண்டுமே கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு அந்த குழந்தைகளுக்காக பெற்றோரும் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள்லாம் தவறான வார்த்தை பிரயோகத்தை பேசி ஒரு பெரிய நட்பு ரீதியான இழப்பை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. நண்பர்களை இழக்கும் சூழ்நிலை, எதிரிகளை உருவாக்கும் சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா நீங்கள் வளர்ச்சி அடையும் போது தான் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா நம்ம என்றைக்குமே என்ன பண்ணுவோம், நமக்கு பணம் வரும்போது தான் இவன் என்ன அவன் என்னன்னு ஒரு தெனாவட்டு வரும். அந்த தெனாவட்டு வர்றதுனால தான், அந்த திமிர்த்தனம் வர்றதுனால தான் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுகின்றது. அந்த சங்கடத்தின் காரணமாக, அந்த சங்கடத்தினால என்ன ஆகும்னா நண்பர்களை இழக்கும் சூழ்நிலை ஏற்படும். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்களுக்கு தசமஸ்தானாதிபதி உச்சமடைவதன் மூலமாக வேலை பளு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து வெளியூருக்கு போக வேண்டியது இருக்குது, வெளிநாட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. உங்களுடைய வேலை காரணமாக குடும்பத்தை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இதெல்லாம் இப்போ நடக்குது.
இதனால இதனால என்ன ஆகும்னா உங்கள் ஆரோக்கியமும் பாதிக்கப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு ருண ரோகஸ்தானத்துக்கு சூரியன் சம்பந்தப்படுறாரு. உடம்புல உஷ்ணம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். அதாவது உடம்புல சூடு சூட்டு கொப்பளம் வருது, பைல்ஸ் பிரச்சனை வருது, அஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தமான இன்டைஜஷன் போன்ற சங்கடங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் உடம்பை கவனமாக பார்த்துக்கிறதுக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு போல நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்பவர்களுக்கு நிலத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் தவறான இடத்துல போய் முதலீடு பண்ணுவீங்க. அதனால் அதில் போய் பணத்தை முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி அதிகப்படியான எச்சரிக்கையோடு செயல்படுறது நல்லது. அதை பற்றி விசாரித்து கரெக்டாக கொடுக்குறோமா, கரெக்டான டாக்குமெண்டேஷன் இருக்கா, அதில் வில்லங்க இருக்கா, பட்டா இருக்கா, சிட்டா இருக்கா, அடங்கல் இருக்கா, வில்லங்க சான்று இருக்கா, இதெல்லாம் பார்த்து வச்சுக்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை. இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுக்கு இப்போதைக்கு பெருசாக சந்தோஷத்தை கொடுக்காது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அது செட் ஆகிறதுக்கு உங்களுக்கு மன சஞ்சலத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்கள் சிலது வரவேண்டிய இடத்துலேருந்து வராது, ஆனால் வேறொரு இடத்துலேருந்து வந்து உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவாளுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் உங்களுக்கு நல்லது பண்ணுறாளோ, யார் உங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்கிறாளோ அவளை பக்கத்தில் வச்சுக்கணும். அவள் இல்லாமல் தான் நிறைய பேர் கஷ்டப்படுறா. உங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டம் வரக்கூடிய நேரம் இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்னா குரு வழிபாடு செய்ய வேண்டும். குருவை வணங்க வேண்டும், ஹயக்ரீவரை வணங்க வேண்டும், ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும், முருகனை வழங்க வணங்க வேண்டும். சுவாமிமலை முருகன் இல்லாட்டி திருச்செந்தூர் முருகனை வணங்க வேண்டும். இவாளெல்லாம் குரு ஸ்தானத்தில் இருக்கிறவா. அதே மாதிரி உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களையும் நினை நினைவு கூறுவதற்கு முயற்சி எடுக்கணும். அதே மாதிரி சித்தர் வழிபாடு செய்வதும் மேன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா முருகனும் ஒரு சித்தர், சிவனும் ஒரு சித்தர். சித்தர் வழிபாடு செய்வதன் மூலமாக குரு குரு வழிபாட்டையும் சேர்த்து செய்வதற்குண்டான உபாயமாக அமைந்திடும். இதன் மூலமாக மகான்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற வார்த்தைகளால் வருகின்ற அவப்பெயர் விலகும். இந்த ஏப்ரல் மாத பலன்களை உங்கள் ராசிக்கேற்றார் போல நீங்கள் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களையும் செய்வதன் மூலமாகவும் அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை அனுபவிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கள்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.